ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போது சனிக்கிழமை காலை பதினோரு மணி. இடம் கூடத்துப்பட்டி சமுதாய கூடம். முன்னிலை வாக்காளர் பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் மற்றும் அரசு அலுவலர்கள். பொருள் ஒன்று, உலக தண்ணீர் தின கருப்பொருட்கள் பற்றி விவாதிக்க சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, தண்ணீருங்கிறது வந்து இப்போ வந்து விலை மதிப்பற்ற ஒரு பொருளாக போயிட்டு இருக்கு. நிலத்தடி நீர் முன்னாடி வந்து ரெண்டு அடி மூணு அடி அந்த காலத்தில் கிடைச்சது, இப்போ நூறு அடி அப்படி போச்சு. இப்போ இந்த மழை காலத்தில் கொஞ்சம் ஏறி இருக்கு. இதை வந்து நம்ம இன்னும் அடுத்த தலைமுறைகளுக்கு அதை கொண்டு போகணும்னா நம்ம கையில தான் இருக்கு. புழங்குறோம்னா வீட்டை சுற்றி உறிஞ்சு குழி அமைக்கணும். தன்னோட வீட்டு புழங்குற தண்ணி வெளியில போகாம அந்த இடத்துல உறிஞ்சி நிலத்துக்குள்ள போற மாதிரி பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துருக்கும். மழை தண்ணி வருதுன்னாலும் மழை தண்ணி உருண்டு ஓட விடாம அந்தந்த வீட்டை சுற்றி அப்சர்வ் பண்ற மாதிரி பராமரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தண்ணீரை வந்து சிக்கனமாக புழங்கணும். நம்ம இப்போ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு திறந்து விட்டு நம்ம வாட்டுக்கு போகக்கூடாது. அதை சிக்கனமாக புழங்கி அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகணுங்கிறது தான் அதோட நோக்கம். நிலத்தடி நீரை பாதுகாக்கணும். பொருள் ரெண்டு, மேலராங்கியம் ஊராட்சி மற்றும் பொது நிதி செலவினம். அதாவது ஊராட்சியில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரை உள்ள காலத்தில் செலவினங்களை உங்கள்கிட்ட படிச்சு காட்ட சொல்லியிருக்காங்க. அந்த செலவினங்கள் நாங்கள் வந்து இது அலுவலகத்துக்கு கொடுக்குறது படிவம் முப்பதுன்னு பேர், அதை படிச்சு காட்ட சொல்லியிருக்காங்க. படிச்சு காட்டுங்க. ஊதியம் மற்றும் பணி ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். அமர்வு படி முப்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. கைப்பம்புகள் பராமரிப்பு பணி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு. மேல்நீர் தொட்டி நீர்த்தேக்க தொட்டியோட பராமரிப்பு மோட்டார் செலவினத்துக்கு ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். பைப்லைன் பராமரிப்பு வகையில ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு. தெருவிளக்குகள் பராமரிப்பு மற்றும் கூலி பொருட்களோடு சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது. பொது சுகாதார பொருட்கள் மற்றும் கூலி ஐம்பத்தையாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஊராட்சியின் கட்டடங்கள் பராமரிப்பு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய். சாலைகள் மற்றும் சிறு பாலங்கள் பராமரிப்பு முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய். நூலக வரி திரும்ப செலுத்தியது பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதர செலவினங்கள் முப்பதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். சிறுமின் விசை அதாவது சிண்டெக்ஸ் மோட்டார்கள் பராமரிப்பு மற்றும் செலவினம் பொருட்கள் உட்பட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய். தளவாட சாமான்கள் வாங்கிய வகையில் முப்பதாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ரூபாய். இதர மூலதன செலவினங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாய். கிராம சபை உட்பட இதர செலவினங்கள் இருபத்தி ஐயாயிரம். மக்கள் நல பணியாளர் ஊதியம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். மொத்தம் பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா இந்த ஊராட்சியோட செலவினங்கள். ஒரு வருஷத்துக்கு மேலராய் ஊராட்சியோட செலவினங்கள். பொருள் மூணு, கிராமிய ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை விவரத்தை உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா தணிக்கை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிஞ்சிச்சு. நம்ம பஞ்சாயத்தோட தணிக்கை அறிக்கை முடிஞ்சிச்சு. இதை யாரும் வாங்கி பார்க்கணுங்கிறவங்க இவனக்குள்ள வாங்கி பார்த்துட்டு எனக்கு கொடுத்துருக்கலாம். பொருள் நாலு, குடிநீர் விநியோகத்தை சுத்தமான குடிநீர் வழங்குறத உங்கள்கிட்ட விவாதிக்க சொல்லியிருக்காங்க. குடிநீர் வழங்குறது முக்கியம் இல்லை, அந்த குடிநீரை பாதுகாக்கணும். பாதுகாக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. குழாயை போட்டு விட்டோம்னா குழாயை திருவி விட்டு நீங்க வாட்டுக்கு அதை அடைக்காம போயிடக்கூடாது. உங்க சிண்டெக்ஸ் போட்டு விட்டு போறீங்க, அதை குளிச்சுட்டு நீங்க துவச்சனோட நீங்க போட்டு ஆஃப் பண்ணாம போறீங்க, நிரம்பி அதுவா வழியுது. இது எல்லா இடத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கு. அது அந்த மாதிரி போகாம சிக்கனமா பயன்படுத்தணும் குடிநீரை, அதை சொல்ல சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தி பொருள் அஞ்சு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் லேபர் பட்ஜெட். அதாவது அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு அவங்க போன வருஷம் பார்த்ததுல கால்குலேட் பண்ணி அவங்களே ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்திருக்காங்க. எடுத்து எங்கிட்ட இந்த கிராம சபையில வைக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து இதுதான் அவங்க கொடுத்தது. அதை நான் தமிழில் எழுதியிருக்கேன். அதை நான் உங்களை படிச்சு காட்டுறேன். ஒன்று, சம்பக்குளம் கம்மாய் அருகே மற்றும் ஊராட்சியில் உள்ள வீடுகளின் அருகே மரக்கன்றுகள் ஐநூறு மரக்கன்று நடவுவது நடவு செய்யறதுக்கு எஸ்டிமேட் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம். மனித சக்தி, அதாவது ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஒரு நபர் உழைக்கிறது ஒரு மனித சக்தி அர்த்தம். அறுநூத்தி ஐம்பத்தெட்டு மனித சக்திகள். ரெண்டு, கலைஞர் கனவு இல்லத்துக்கு அதுக்கு வந்து இருபது ஜீரோ புள்ளி இருபத்தொம்பது இருபத்தொன்பதாயிரம் எஸ்டிமேட்டு, தொண்ணூறு மனித சக்தி. அவங்க வீடு கட்டுறவங்களுக்கு இவங்க இந்த சித்தாலயத்துக்கு வந்து இந்த ஸ்கீம்ல இருந்து போடுவாங்க. அது மாதிரி இன்னொரு வீட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லத்துக்கு இருபத்தொன்பதாயிரம் தொண்ணூறு மனித சக்திகள். அந்த கலைஞரின் கனவு இல்லத்துக்கு கழிப்பறை கட்டுறதுக்கு ஒரு வீட்டுக்கு மூவாயிரம் ரூபாய், அதுக்கு பத்தாயிரம் பத்து மனித சக்திகள். ரெண்டு வீட்டுக்கும் பத்து பத்து. பொருள் அது அதிலே ஆறு, பசும்பொன் நகர் விநாயகர் கோவில் அருகே பேவர் பிளாக் பதிக்கிறதுக்கு எட்டு புள்ளி முப்பத்தெட்டு லட்சம் நூத்தி இருபத்தி நாலு மனித சக்திகள். ஏழு, கீழராயங்கம் தெற்கு பகுதி சாலையிலே பேவர் பிளாக் பதித்தல் நூற்றம்பது மீட்டர் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு நூத்தி இருபத்தி நாலு மனித சக்திகள். எட்டு, ராங்கியங்கம்மாய் பாசன வாய்க்கால் மேம்பாடு பத்து புள்ளி அறுபத்தாறு லட்சம் மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு வேண்டைஸ் இது மனித சக்திகள். இது அடுத்த வருஷத்துக்கு அவங்களா போட்டுருக்க லேபர் பட்ஜெட்டு, அதுக்கு மேல அவங்க ஃபண்டு வர்றதை பொறுத்து நம்ம வேலையை எடுத்து வேலை கொடுக்கணும் பொதுமக்களுக்கு கொடுக்க முடியும்.
ஆமா, ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி தீர்மானம் ஏற்றுவோம். அதுல தான் இந்த நூறு நாள் வேலையை செலக்ட் பண்ணுவாங்க. இது அவங்க கொடுத்த லேபர் பட்ஜெட். பொருள் ஆறு, கலைஞரின் கனவு இல்லம். அதுக்கு வந்து ஏற்கனவே கிராம சபையில நம்ம சொல்லியிருந்தோம். சொல்லியிருந்ததுல சில பயனாளிகள் வந்து ரெக்கார்டுகள் கொடுத்தாங்க. அதாவது ஆதார அந்த ஆவணங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆவணத்தின் அடிப்படையில ஜோனல் டெப்டி வீடியோ வந்துட்டு ஓவர்சீருங்கிற இன்ஜினியர் செக்ஷன்ல இருந்து வந்துட்டு அந்த வீடுகளை வந்து இப்ப விசாரணை பண்ணியிருக்காரு. விசாரணை பண்ணி அதுல பதினேழு பேர் கொடுத்துருந்துருக்காங்க மனு. அஞ்சு பேரை மட்டும் தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சு பேரோட லிஸ்ட் இது நேற்று எங்க கையில கொடுத்துருக்காங்க. அதை உங்களை கிராம சபையில சொல்ல சொல்லியிருக்காங்க யார் யாருங்கிறத. இதுக்கு மேல கொடுக்கணுங்கிறவங்க திரும்ப மனுவா கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை ஒப்படைங்க. அவங்க என்கொயரி பண்ணிட்டு இது மாதிரி சொல்லுவாங்க. ஒண்ணு, பூமையில் ஆதி, கேட்டகிரி வந்து எஸ்சி, கீழராங்கியம் காலனி. ரெண்டு, மலைச்சாமி மாயழகன், பிசி, மேலராங்கியம். மூணு, அனிதா தண்டீஸ்வரன், பிசி, கூடத்துப்பட்டி. நாலு, பொன்னுத்தாயி திரிசங்கு, பிசி, கூடத்துப்பட்டி. அஞ்சு, லட்சுமி பெத்ராஜ், பிசி, கூடத்துப்பட்டி. இவங்க அஞ்சு பேரை மட்டும்தான் இப்போதைக்கு இந்த லிஸ்ட் அவுட்ல கொடுத்துருக்காங்க. ஆனா கொடுத்தது பதினேழு பேர் கிட்ட. அவங்க வந்து என்கொயரி பண்ணிட்டு அவங்க கழிச்சுட்டு மீதி அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க.